கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, பௌர்ணமி. அதிகாலை பனிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை பிரதமை. இரவு பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை திதியை. பூரட்டாதி நட்சத்திரம் இரவு பத்து மணி இருபது நிமிடங்கள் வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். சேஷம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது நாளிகைக்கு மரண யோகம், நாற்பது புள்ளி மூன்று ஆறு நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று மகாலய பக்ஷ ஆரம்பம். திருத்தணி முருகப்பெருமான் பாலாபிஷேகம். சங்கரன்கோயில் ஸ்ரீ கோமதி அம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: ஆயில்ய நட்சத்திரம் இரவு பத்து மணி இருபது நிமிடங்கள் வரை, பின் மக நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு ஒரு நாளிகை முப்பத்தி ஒரு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் கவலை, ரிஷபம் வரவு, மிதுனம் தாமதம், கடகம் செலவு, சிம்மம் ஆதரவு, கன்னி அசதி, துலாம் வெற்றி, விருச்சகம் வருத்தம், தனுசு நன்மை, மகரம் அமைதி, கும்பம் செலவு, மீனம் பயம்.